தொழுகையில் கவனம் இல்லை தொழுகையை முழுமையா கவனத்தோடு தொல்ல முடியல எல்லாருக்கும் இருக்கா இந்த பிரச்சனை என்னால தக்மீர் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லா மறந்த விஷயமெல்லாம் அங்கே தான் ஞாபகம் வருது சாவி இங்க வச்சோம் ஃபோன் இங்க வச்சோம் வீட்டுல என்ன பிரச்சனை வீட்டுல என்ன சாப்பாடு மனைவி என்ன சொன்னாங்க பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு எப்போ ஸ்கூல் எப்போ விடுவாங்க ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு எல்லாம் வெளியே இருக்கும் போது ஞாபகம் தக்மீர் கட்டின உடனே ஞாபகம் வருது என்ன செய்யறது அல்லாஹ் அல்லதீன ஹும் வெற்றி அடைவார்கள் அவர்கள் தொழுகையில் ஹுஷுர் ஹுஷுர் அது இல்லை என்றால் தொழுகை தூக்கி வீசப்பட்டோம் தொழுகை தூக்கி வீசப்பட்டோம் நம்ம இன்னைக்கு நான் அஞ்சு வக்து தொழுறேன் பத்து வக்து தொழுறேன் ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல பத்து வக்து தொழுறேன் ஒரு வாரத்துல எந்த தொழுகையும் விடல என் வாழ்க்கையில தொழுகையை விட்டதெல்லாம் கரெக்டா ஃபர்ஸ்ட் காத்துல போய் தொழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறோம் நாளைக்கு மறுமையில் யாரெல்லாம் நரகவாதியை நிப்பாட்டி இருக்கிய பாதுகாக்கணும் நான் தொழுதனே அல்ல என்ன கேட்பார் தொழுகையில் ஹுஷூ இருந்துச்சா ஹுஷூ உள்ளத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை

அல்ல அப்படியே தலையை தாழ்த்தி நெஞ்செல்லாம் அப்படி குனிஞ்சு பணிவா இரையச்சத்தோடு அல்லாவுக்கு முன்னாடி நிக்கிறது குசு அல்ல இந்த குசு பார்க்க மாட்டான் உன் முகம் எப்படி இருக்கு உங்களுடைய வெளிப்படை எப்படி இருக்கு எங்க பாக்குறீங்க எப்படி பணிவா இருக்கீங்க உங்க உடல் அமைப்புல அல்ல அதெல்லாம் பார்க்க மாட்டான் கல்வில் இந்த பணிவு இருக்கா ரப்புக்கு முன்னால் நிற்கிறோம் என்ற எண்ணம் இருக்கா அரசனுக்கு முன்னால் தலைகுனிய போகிறோம் என்ற உணர்வு இருக்கா இந்த உணர்வு இருந்தால் தொழுகை முழுக்க அல்ல அங்கீகரிப்பார் இந்த உணர்வு தக்மீர் கட்டும் போது இல்ல சலாம் கொடுக்கும் போது இல்ல வெளியே போகும்போது போது இல்லைன்னு சொன்னா இந்த தொழுகை அப்படியே அவனுக்கு தூக்கி கொடுத்துருங்க நீ யாருக்கோ தொழுது இருக்க வச்சு கொண்டுருவான் அல்லாஹ் ரப்புலால் அமீன் ஹுஷுவோடு தொழுகை தொழக்கூடிய வாக்கியத்தை தருவானாக முதலில் ஹுஷு வருவதற்கு செய்ய வேண்டியது என்ன ஹுஷு கல்வில் உள்ளது கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் கல்புல அல்லாவும் அல்லாஹுடைய ரசூலும் மறுமையும் இருந்தா தொழுகையும் அல்லாவும் ரசூலும் மறுமையு வரும் கல்புல ஷஹவாத்தும் சுபஹாத்தும் இருந்தா வெளிப்படையும் ஷஹவாத்து சுபஹாத்தா வரும் சஹவாத்துனா என்ன இச்சைகள் அசிங்கமான விஷயங்கள் சுபஹாத்துனா ஒரு சத்தியத்தை அசத்தியமா பார்க்கறது அசத்தியத்தை சத்தியமா பார்க்கறது சகவாத்தில் இருந்து வெளியே வரணும்னா என்ன செய்யணும் என்ன செய்யணும் பாவங்கள் அசிங்கமான விஷயங்கள் வெளிய வரணும்னா என்ன செய்யணும் தௌபா செய்யணும் சுபகாத்தில் சத்தியத்தை அசத்தியமா பார்க்கறது ஹலால ஹராமா பார்க்கறது ஹராம ஹலால ஹராமா பார்க்கறது ஹராம ஹலாலா பார்க்கறது இப்படி இருந்தால் என்ன செய்யணும் தௌபா செய்யணுமா இவரு எய்ம கத்துக்கணும் எய்ம கத்துக்கணும் இப்ப இந்த ஷஹாத்தும் சுபஹாத்தும் யாருடைய கல்புல இருக்கோ இவங்களால குஷுவா தொல்ல முடியாது தொழுகிறது தக்குவா உருவாக்குற ஃபேக்டரி கிடையாது தக்குவா உருவாக்குற ஒரு மிஷின் கிடையாது தொழுகை தக்குவாவை சமர்ப்பிக்கிற இடம் தொழுகையுடைய வெளியில எப்படி உங்களுடைய நிலைமை அல்லாவோடு இருக்கோ அதே நிலைமை தான் தொழுகைக்கு உள்ளேயும் இருக்கும் வெளியே ஹராம செஞ்சுட்டு வெளியே சினாம செஞ்சிட்டு வெளியே வாங்கிட்டு வெளியே அல்லாவை மறந்துட்டு வெளியே அல்லாவுடைய கட்டளைகளை மீறிட்டு தொழுகையில தக்பீர் கட்டின ஒண்ணு அல்லாவுடைய கல்பில் இருந்து என்ன வெளியே வருதோ அதுதான் கல்பில் இருக்கு துணியா வெளியே வந்துச்சு ஆபிஸ் வெளியே வந்துச்சு ஒய்ஃபு வெளியே வந்தாங்க மனைவி வெளியே வந்தாங்க பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா கல்பில் இருக்கிறது இந்த சாக்கடைகள் தான் இவங்க சாக்கடைகள் இல்ல அல்லாவ மறந்து கல்வில இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள் இப்ப இத வெளியே தூக்கி போடாத வரைக்கும் கொசு வராது சொல்றது கிளியரா கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் தொழுகையில உட்கார்ந்து கல்பல புசு கல்பல அமுக்க முடியாது இப்படித்தான் நீ வரணும்னு சொல்லி முடியாது மனிதனாவ முடியாது அல்லாஹ் ரப்புல்லாலமின் பாதுகாக்கணும் இரண்டாவது

எட் இடதுபுற திரும்பி வஸ்கூல் செய்யுன்னு சொல்லி பக்கத்துல நிற்கிறவர் மேல செஞ்சிடக்கூடாது கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி இடதுபுறம் திருப்பி வஸ்கூல் என்று ஃபு ஃபு என்ன செய்தல் ஷெயித்தானிடம் இருந்து பாதுகாப்பை தரும் முதலாவது பில்லாஹிமின ஷெய்தான இரண்டாவது இதையும் தொழுகையில வந்து செஞ்சா மட்டும் ஆகாது விட்டு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் விலகி நிற்கிறவருக்கு சைத்தா ஓடுவான் பங்களா கட்டி வாடகை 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 தங்க வரும் நீ விரட்டி விட்டாலும் போக மாட்டான் நம்ம விரட்டி விட்டாலும் என்ன செய்ய மாட்டான் போக மாட்டான் இப்ப வாழ்க்கையில தொழுகையிலும் இருக்க மாட்டான் விரட்டினா ஓடிடுவான் வாழ்க்கையில நம்மளே கூட வச்சுக்கிட்டு என்னோட என்ட்டியா

அல்லாம் மும்மீன்களுடைய தன்மையை சொல்லிட்டே வர்றான் மும்மீன்கள் இறைச்சத்தோடு எச்சத்தோடு வாக்குறுதிகளை பாதுகாப்பார்கள் சக்காத்தை கொடுப்பார்கள் கருப்பை பாதுகாப்பார்கள் அமானிதங்களை பாதுகாப்பார்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் வக்தை விடமாட்டார்கள் தன்மை இவர்கள் சொர்க்கத்துடைய வாரிசுதாரர்கள் இந்த சொர்க்கம் ஜன்னத்தில் ஜன்னத்துள் பிருதோஸ் சொர்க்கத்தை யாரெல்லாம் கொடுங்க ஆமி சொல்றதுக்கு பல பேர் இருக்காங்க ஜன்னத்தில் இந்த தன்மையெல்லாம் செஞ்சு உழைச்சான்னு சொன்னால் கிடையாது இல்லையா நமக்கு என்ன இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு மூத்தான கூட ஜன்னத்தில் போயிடும் இருக்கோம் நம்ம எல்லாம் இன்னைக்கு மூத்தாலும் சொர்க்கம்பானுக்கு பானுக்கு இல்ல மஷா இல்ல இல்ல பாதுகாத்தவர்களையும் தவிர ஆனா ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது கேட்க வேண்டிய கேள்வி என்ன இன்னைக்கு என்ன செஞ்ச நீ சொர்க்கத்தை அடைகிறதுக்கு கரெக்டா தொழுதியா கரெக்டா ஹுஷுவோட தொழுதியா ஜக்காத்து கொடுத்தோமா அமானிதங்களை பேணுனோமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணுனோமா இப்படி அல்லாஹ் கூறிய சொர்க்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும் அல்லது தூங்கும் போது

தொழுகையை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியா தொழுகிறது நிம்மதியா தொழுறதுன்னா என்ன பொறுமையா நிதானமா தொழுறது தக்பீர் கெட்டணுமா நெஞ்ச நெஞ்சை நிமித்தி தலைய நோக்கி தாழ்த்தி பணிவாணிக்கிறது கொஞ்ச நேரமா குரான ஓதி முடிச்சிட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போறது ருக்குவு செஞ்சுட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையா வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவோம் சலாம் கூட்டத்தில் வெளியே போறதே தெரியாது அப்படியா இல்லையா தனியா தொழும்போது இவர் தொழுகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷா இல்ல இமாமா நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் சொல்லுவாரு பத்து நிமிஷம் சொல்லுவாரு இது முனாஃபி கூடிய தனம் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானமாகசலும் தொழுதாங்க இப்ப நிதானமாக தொழுகை நிறைவேற்றினா தொழுகை கவனத்தோடு வரும்